नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे आइए, तो इसके पूर्व काल के बारे में आपको कुछ शब्द बोला था, उससे आगे थोड़ा। இப்போ வந்து வாங்கிறது அப்படின்னா கரித்னா அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். விற்றல் பேஜ்னா. அப்போ இதை வந்து நாம் வந்து எப்படி வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலத்துக்கு வந்து சொல்கிறோம். வாங்குதல், விற்றல், கரித்னா, பேஜ்னா. ஓகேங்களா? கரித்னா கேஹெச்ஏ ஆர்ஐ டிஹெச்ஏஎன்ஏ கரித்னா. பேஜ்னா பிஇசிஹெச்ஏஎன்ஏ பேஜ்னா பிஏபி ஞாபகம் வச்சு. அது எதுக்கு சொல்றதுன்னா, அந்த உச்சரிப்பு சொல்றப்ப நீங்க அந்த பி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அழுத்தமா சொல்லுங்க, பேஜ் அப்படிங்கிறப்ப பேஜ் அப்படிங்கிறப்ப வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக வந்து நான் அதை சொல்றேன். அப்ப இப்ப வந்து கரித்னா வாங்குதல், மை கரித்தா ஹும் நிகழ்காலம், மை கரித்தா ஹும் நிகழ்காலம், மை கரித்தா ஹும் நிகழ்காலம், மை கரித் ரகா ஹும் நான் வாங்கி கொண்டிருக்கிறேன் தொடர் நிகழ்காலம், மை கரித் ரகா ஹும், மை கரித் ரகா ஹும் வாங்கிக் கொண்டு இருக்கிறேன். மை கரிதா ஹும், மை கரிதா ஹும், மை கரிதா ஹும் நான் வாங்கி இருந்தேன். நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவனை பர்ஃபெக்ட். அதாவது அந்த வார்த்தை அதோட முடியுது, தொடர்பு இல்லை, அதற்கடுத்து தொடர்ந்து வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிறது தான் பர்ஃபெக்ட். ஓகேங்களா? அப்போ வந்து மை கரித்தா ஹூம் அந்த வார்த்தை நிகழ்காலத்துல வந்து முடிஞ்சிடுது. மை கரித்தா தா நான் வாங்கி இருந்தேன். மை கரித் ரகா தா நான் வாங்கி கொண்டு இருந்தேன். மை கரித்தா தா நான் வாங்கி இருந்தேன். மை கரிதூங்கா, மை கரிதூங்கா நான் வாங்குவேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. மை கரித்தா தா, மை கரித் ரகா தா, மை கரித்தா தா. நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த நிகழ்காலத்துல வர்றப்ப இறந்த காலத்துல வர கரித்தா கரித்தா அப்படின்னு வரும். இது வந்து கரித் அதோடு நிற்கும்.
இறந்த காலத்தில், அதாவது அந்த பர்ஃபெக்டாக வரப்ப கரித் அப்படிங்கிறதோட நின்று அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சு. ஏன்னா கரித்துனா கரித்துத்தா, அது ப்ரெசன்ட் நிகழ்காலத்தில் சொல்கிறதுனால நீங்கள் இதெல்லாம் வந்து சில உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருந்தால் சொல்கிற வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நிகழ்காலம் இறந்த காலம் அந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை பிரகாரம் பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வார்த்தை நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பழகிட்டீங்க அப்படின்னா, அதனால தான் ரொம்ப சிம்பிளாக, அதாவது ஈஸியாக தினசரி நடைமுறையில் என்னென்ன வார்த்தை வருமோ அந்த வார்த்தையை மட்டும்தான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து அந்த கிராம கூர்மா அந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. அது வரப்போ உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் அப்படிங்கிறதுனால இப்போ உங்களால் சுலபமாக என்னென்ன சொல்லும். மை கரித்தா my கரித்தாகும் my கரித் ரகாகும் my கரிதாகும் my கரித்தா தா my கரிதா தா my கரித் ரகா தா my கரிதா தா my கருங்கா கரிதுங்கா my கரிதுங்கா. கருங்கா கரிதுங்கா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க. கருங்கா செய்வன், கரிதுங்கானா வாங்குவேன். எதுக்காக சொன்ன அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகிக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல சொன்னேன். ஓகேங்களா? திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன். மை கரிதா தா my sorry my கரிதா ஹூம் my கரித் ரகா ஹூம் my கரிதா ஹூம் my கரிதா தா my கரித் ரகா தா my கரிதா தா my கரிதூங்கா நான் வாங்குவேன். ஓகேங்களா? இப்போ வாங்குறத சொல்லிட்டு அடுத்தது விற்கிறது. மை பேச்தா ஹூம் நான் விற்கிறேன். My page ரகாகும் நான் விற்று கொண்டிருக்கிறேன். மை பேஜாகும் நான் விற்றிருக்கிறேன். மை பேஜிதா தா நான் விற்றிருந்தேன். My page ரகாதா நான் விற்று கொண்டிருந்தேன். மை பேஜாத்தா நான் விற்று இருந்தேன். மை பேஜுங்கா மை பேஜுங்கா நான் விற்பேன். புரியுதுங்களா? மை பேஜிதா ஹூம் my page ரகா ஹூம் my பேஜா ஹூம் my பேஜிதா தா my பேஜிதா பேஜ் ரகா தா my பேஜா தா my பேஜுங்கா பிக்ரி. பிக்ரி கர்த்தாகும் பிக்ரி கர்ரகாகும் விற்கிறது. நல்லா புரியுங்க. பிக்ரி அப்படின்னாலும் விற்கிறதா. இது வந்து இந்த பிக்ரியில நீங்க வந்து அந்த இடத்துக்கு போய் பழகுனீங்கன்னா தான் அவங்க சம்பந்த மாதிரி பேசலாம். பொதுவாக அப்படின்னா பேஜ் அப்படிங்கிறது விற்பனை, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என் பைசாவுக்கு பேஜ் ஆகும், நான் இந்த விலைக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், விற்றிருக்கிறேன்.
நான் இந்த விலைக்கு வாங்கியிருக்கிறேன். मैं ये भाव को खरीदा हूँ, இந்த விலைக்கு வாங்கியிருக்கிறேன். நம்ம இந்த விலைக்கு விற்று இருக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? मैं बेचता हूँ, मैं बेच रहा हूँ, मैं भेजा हूँ, मैं बेचता था, मैं बेच रहा था, मैं भेजा था, मैं भेजूंगा। मैं बेचता हूँ, मैं बेच रहा हूँ, मैं भेजा हूँ, मैं बेचता था, मैं बेच रहा था, मैं भेजा था, मैं भेजूंगा। मैं बेचता हूँ, मैं बेच रहा हूँ, मैं भेजा हूँ, मैं बेचता था, मैं बेच रहा था, मैं भेजा था, मैं भेजूंगा। ஏழு காலங்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ये आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।